Follow the truth. You will know the truth, and the truth will set you free.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் யாவரையும் அன்போடு கூட மீண்டுமாக வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 45ஆம் வசனம் 46ஆம் வசனம். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். இந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய ஊராகிய நாசரேத் என்று அவருடைய பகுதியை வைத்து அவர்கள் அட்ரஸ் பண்ணுகிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. இந்த நாசரேத் ஊரான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுவதனுடைய நோக்கம் என்ன? அல்லது பல இடங்களிலே வேதாகமத்திலே நாம் நசரேயனாகிய இயேசு என்று சொல்லி சொல்லப்படுகிற வார்த்தைகளை பார்க்கிறோம். அவனிடத்தில் இருக்கிற அந்த பிசாசுகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துரத்தும்படிக்கு அவர் ஆயத்தப்பட்ட வேளையிலே அவனுக்குள்ளிருந்த அந்த பிசாசுகள் கூட அவரை பார்த்து, நசரேயனாகிய இயேசுவே, நீர் எங்களை வேதனைப்படுத்தவா இங்கே வந்தீர், எங்களை கெடுக்கவா இங்கே வந்தீர் என்று சொல்லி அவரை நசரேயனாகிய இயேசுவே என்று சொல்லி அழைக்கிற வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது அவருக்கு மேலாக வைக்கப்பட்ட அந்த மேல் விலாசத்திலே நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்ற ஒரு வார்த்தையும் அங்கே எழுதப்பட்டிருந்ததை பார்க்கிறோம். அப்படியானால் இந்த நசரேயன் அல்லது நாசரேத்தூரான் என்ற இந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேம் ஊரிலே அவர் பிறந்தார், தாவீதினுடைய குடும்பத்திலே பிறந்தார், ராஜ வம்சத்திலே அவர் பிறந்தார். ஆனால் அவர் பெத்லகேமியன் என்று சொல்லி அழைக்கப்படாமல் நாசரேத்தூரான் என்ற வார்த்தை வேதாகமும் மக்களும் ஏன் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரியத்தை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாசரேத்தூரை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அது புதிய ஏற்பாட்டினுடைய காலத்திலே அங்கே ரோம சாம்ராஜ்யத்திலே அவர்கள் தங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வசதியாக தாங்கள் பிடித்திருந்த பல கண்ட்ரிஸ், யூரோப் முழுவதும், ஆசியா மைனர், அதோடு கூட துருக்கி தேசம், சிரியா, இஸ்ரவேல் தேசம், எகிப்து, வடபகுதியிலே இருக்கிற ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய பகுதிகள், இவைகள் எல்லாவற்றிலையும் எல்லா பகுதிகளையும் அவர்கள் மாகாணங்களாக அவர்கள் அதை பிரித்திருந்தார்கள். அப்படி பிரிக்கப்பட்டிருந்த பகுதியிலே அங்கே கானான் தேசம் அல்லது இஸ்ரவேல் தேசம், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த இடமாகிய அந்த பகுதி கலிலேயா என்ற ஒரு பகுதியாக அது அழைக்கப்பட்டது. இந்த கலிலேயா என்ற வார்த்தை நீங்கள் யோசுவாவினுடைய புஸ்தகத்திலேயே நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த வார்த்தை ரோம சாம்ராஜ்யத்தினுடைய நாட்களிலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையாக அது கருதப்பட்டு அது கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம்.
இந்த கலிலேயா பகுதியிலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த இந்த சின்ன கிராமமாகிய இந்த நாசரேத் என்பது எப்படிப்பட்ட இடத்துல இருந்தது என்று நாம் பார்க்கும் பொழுது, 12 கோத்திரத்தாருக்கும் ஆண்டவராகிய தேவன் யோசுவாவை கொண்டு நிலங்களை ஆண்டவர் பிரித்து கொடுத்தார். அவைகள் சீட்டு போட்டு அவைகள் பிரிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாசரேத் ஊருக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு மகிமையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்க வேண்டும்? முழு இஸ்ரவேலிலும் ஆயிரம் ஆயிரமான கிராமங்கள் இருந்தன. பெத்லகேமை குறித்து சொல்லும் பொழுது, எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ இஸ்ரவேலின் ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியதல்ல என்ற ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் எதற்காக தம்முடைய குமாரன் வந்து வாசம் பண்ணுவதற்காக அவர் தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கும் பொழுது, இதற்கு ஒரு விடையை நமக்கு ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமத்திலே நாம் பார்க்கிறோம். 9ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட அந்த காலத்திலே எப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய நிலையில் இருந்தது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மிகுந்த ஒரு இருள் நிறைந்த ஒரு காலங்களுக்குள்ளே ஆண்டவரும் இந்த பகுதியை அங்கே இருக்கிற பல வகையான மக்கள், அங்கே இஸ்ரவேல் மக்களை போக அங்கே புறஜாதி மக்கள் ஏராளமாக இந்த கலிலேயா அங்கே மாகாணம் முழுவதுமாக அவர்கள் குடியிருந்தார்கள். இந்த பகுதியை பார்க்கும் பொழுது இந்த வார்த்தை புறஜாதியாருடைய கலிலேயா என்றும் அந்த வார்த்தை குறிக்கிறதை பார்க்கிறோம். அப்படியானால் இஸ்ரவேல் மக்களை தவிர வேறு அநேக மக்கள் அந்த பகுதிகளிலே வாழ்ந்தவர்களாக, பல வகையான பாவங்களை செய்தவர்களாக, பல வகையான ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்ன பல காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்த மக்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய குணாதிசயங்களோடு கூட அவர்கள் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இவர்களுடைய எல்லாவற்றையும் அறிந்து கொண்டவர்களாக, ஏற்றுக்கொண்டவர்களாக, அவர்களுடைய சுபாவங்களுக்கு பங்குள்ளவர்களாக அவர்கள் மாறினபடினாலே ஆண்டவர் அவர்களை இடுக்கமாய் ஈனப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். அது ஆவிக்குரிய ரீதியிலே மிகவும் அது ஒரு இருண்டிருந்த நிலைமையில் இருந்தது. கலிலேயா மாகாணம் முழுவதும் பிசாசு பிடித்தவர்கள் ஏராளமாயிருந்தார்கள். பிசாசு நிமித்தம் வியாதிப்பட்டவர்கள், சுகவீனமாயிருந்தவர்கள் ஏராளமாயிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியானால் முழு இஸ்ரவேல் தேசத்திலும் எந்த பகுதியிலே அங்கே விடுதலை அதிகமாய் தேவைப்பட்டிருந்ததோ அந்த பகுதியில தான் தேவன் தம்முடைய குமாரனை அவர் கொண்டு வந்து வைத்தார் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் அங்கே இடுக்கமாய் ஈனப்படுத்தப்பட்ட இந்த நப்தலியினுடைய எல்லை பகுதிகள் இருளிலே இருந்த இந்த ஜனங்கள் விடுதலை பெற வேண்டுமானால் விடுதலையின் நாயகராக, விடுதலையின் இரட்சகராக இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பகுதியிலே அவர் வர வேண்டும் என்பது தேவனுடைய தீர்மானமாய் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி இருளுக்குள்ளாக நடந்து கொண்டிருந்த மக்கள், கார் இருளிலே நடக்கிறவன் தான் இன்னது என்று அவன் அறியாதிருக்கிறபடினால் அவன் இருளிலே இடறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் என்னவென்றே அவனால் புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் எந்த பகுதியிலே ஆவிக்குரிய தேவை மிகுந்தியாய் இருந்ததோ அந்த பகுதியிலே தேவன் தம்முடைய குமாரனை அவர் அனுப்பினார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இவர்கள் மேலே ஒரு வெளிச்சம், தேவனுடைய வெளிச்சம் அது பிரகாசித்து அது கடந்து வந்தது என்று சொல்லி நாம் என்ன செய்து கொள்கிறோம், இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த நாசரேத் என்ற இந்த வார்த்தை எந்த வார்த்தையிலிருந்து வருகிறது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று சொல்லி நாம் அந்த பகுதியிலே பார்க்கிறோம். இதிலே கிளை என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அந்த கிளை என்ற வார்த்தை எபிரேய மொழியிலே நெட்சார் என்ற ஒரு வார்த்தையினாலே குறிக்கப்படுகிறது. இந்த நெட்சார் என்ற வார்த்தையிலிருந்து வருகிற ஒரு ஊரை சேர்ந்த பகுதி என்று சொல்லப்படுமானால் அது நாசரேத் அல்லது நெட்சாரத் அல்லது நாசரேத் என்று சொல்லி அது அழைக்கப்படுகிற ஒரு காரியமாக வருகிறது. அப்படி அங்கே ஆண்டவர் ஏற்கனவே உரைத்த ஒரு தீர்க்க தரிசனமான இந்த ஒரு வார்த்தை அங்கே தாவீதின் வேர்களிலிருந்து, ஈசாயின் வேர்களிலிருந்து, ஈசாயின் குடும்பங்களிலிருந்து அங்கே அவர் எழும்ப வேண்டும் என்ற ஒரு காரியமும், அவர் ஒரு கிளையாக அவர் எழும்பி செழிப்பார் என்ற வார்த்தையும் நிறைவேறத்தக்கதாக அவர் நாசரேத் ஊரிலே வந்து அவர் வளர்ந்தார், நாசரேத் ஊரான் என்று அவர் அழைக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அதோடு கூட சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அவனோடே சொல்ல வேண்டியது, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை எனப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்து எழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். கிளை என்ற அந்த வார்த்தை நெட்சார் என்று அழைக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். அப்படியானால் இந்த வார்த்தையின்படியே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளின்படியே அவர் நாசரேத் பகுதியிலே அங்கே நெட்சார் என்று அழைக்கப்படுகிற அந்த ஊர் பகுதிகளிலிருந்து அவர் புறப்பட்டு வந்து அங்கே இருக்கிற மக்கள், இருளிலே இருக்கிற மக்கள், அவர்கள் பெரிய வெளிச்சத்தை காணத்தக்கதாக தானே அந்த வெளிச்சமாக அவர் இருந்தவராக அந்த பகுதி முழுவதும் மீண்டுமாக ஒரு பெரிய வெளிச்சத்துக்குள்ளே வரத்தக்கதாக அவர்கள் மத்தியிலே வந்து அவர் வாசம் பண்ணினார் என்று சொல்லி அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த பகுதி முழுவதும் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே அவர் செய்த காரியம் என்ன?
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை, அதாவது நாசரேத்தூரானாகிய இயேசுவை, கிளையாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட மக்கள் ஏராளமாய் இந்த பகுதி முழுவதும் இருந்தபடினாலே அவர்களை விடுதலை செய்வதற்காக அவர்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராக, நாசரேத்தூரானாக, நசரேயனாக அவர்கள் மத்தியிலே வந்து அவர் வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் அவர் பெத்லகேமை சேர்ந்தவர் என்ற வார்த்தை அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அவர் சிலுவையிலே போவதற்கு அது ஒரு குறைவான ஒரு காரணமாக அது அமைந்திருக்கும். பலருடைய குழப்பம், அவர் நாசரேத்தூரான் அல்லவா, அவர் பெத்லகேமிலிருந்து வரவில்லையே என்பது பலருடைய குழப்பமாக அது இருந்தது. ஆனால் இருளில் இருக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் தம்முடைய குமாரனை எங்கே இருள் அதிகமாயிருந்ததோ அதே இடத்திலே வேராகவும் கிளையாகவும் அவரை வைத்து அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சமாக அவர் மாற்றினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எங்கே காரிருள் அதிகமாக இருக்கிறதோ, எங்கே நம்முடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறதோ, எங்கே நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகள் கண்ணீர்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்திலே தான் எல்லாமே வெட்டப்பட்டு போன, எதுவுமே இனி துளிர்க்க முடியாது என்று சொல்லி இருக்கிற சூழ்நிலைகளிலே இந்த துளிராக கிளையாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாசரேத்தூரானாக நசரேயனாக அவர் அங்கே இருந்து புறப்பட்டு வந்து நம்முடைய வாழ்க்கை எழும்பி அது செழிக்கத்தக்கதாக பல காரியங்களை அவர் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த பிசாசு கூட இயேசுவை அட்ரஸ் பண்ணும் பொழுது நசரேயனாகிய இயேசுவே என்று சொல்லி அங்கே அது சொன்ன ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நசரேயனாகிய இயேசுவே என்று சொல்லி நாம் அவரை பார்த்து கூப்பிடும் பொழுது அந்த நாசரேத்தூரானாகிய இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே கூட இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறவராக, நமக்கு நன்மையான காரியங்களை செய்கிறவராக, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளையெல்லாம் அகற்றி போட்டு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வருகிறவராக அவர் இருக்கிறார். அவருடைய கிருபைக்காக அவருடைய பாதத்திற்கு நாம் கடந்து வருவோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட அப்பா நீர் நசரேயனாகிய இயேசு என்று உம்முடைய சிலுவையினுடைய மேல் விலாசத்துல கூட நசரேயனாகிய இயேசு என்று சொல்லி அந்த வார்த்தை எழுதப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த வார்த்தையின்படியே எங்களுடைய வாழ்க்கையில வெட்டப்பட்டு போன இனி துளிர்க்கவே முடியாது என்று இருக்கிற பல காரியங்களுக்கு நீர் நாசரேத்தூரானாக நசரேயனாக வெளிப்பட்டு எங்களுடைய வாழ்க்கையினுடைய இருளையெல்லாம் நீர் போக்கி ஆண்டவரே வெட்டப்பட்டிருக்கிற இனி துளிர்க்கவே முடியாதிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் துளிர்க்க செய்து ஆண்டவரே நாங்கள் எழும்பி செழிக்கத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையை நீர் மாற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய அன்பின் கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென்.